வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Kandasamy. TNTET try பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கான சயின்ஸ் கிளாஸ் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் இதில் வந்து நம்ம பார்க்கக்கூடியது யார் அப்படின்னா செல்கள் அப்படிங்கிற டைட்டில் இருந்து நம்ம பார்க்க போகிறோம். இது அடிக்கடி எக்ஸாம் கேட்கறதா வரிசை நம்ம டாபிக் வைஸாக நம்ம வந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதில் ஒன்று தான் இந்த செல்கள். சரி, ஓகே, ரைட். இப்போ என்னன்னா எல்லா உயிரினங்களுக்கும், அதாவது ஒரு செல்லால அல்லது பல செல்களால் ஆனது அப்படிங்கிறது முதல் பாயிண்டா நம்ம மேலே வச்சுக்கணும். எல்லா உயிர்களுமே, இப்போ மனிதனாகட்டும் எந்த உயிரினங்களாகட்டும், பல வகையான செல்கள் இருந்தாலும் அதுல அது வந்து பாத்தீங்கன்னா அடிப்படையான ஒரே மாதிரியான பண்புகள் இருக்கும். எத்தனை வகையான செல்கள் இருந்தாலும் அடிப்படை பண்புகள் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி தான், ஒரே பண்புகள் தான் இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது யார் அப்படின்னா ராபர்ட் ஹூக் அப்படிங்கிறவர் தான் நம்ம பார்க்க போறோம். இவர் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து நாட்டை சார்ந்த ஒரு அறிவியலாளர். இவர்கிட்ட இருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும், இவர் அந்த காலத்திலே பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு நுண்ணோக்கி, அதாவது பார்க்கணும்ல, அந்த நுண்ணோக்கியை இன்னும் கொஞ்சம் நல்லா மேம்படுத்தி கூட்டு நுண்ணோக்கியை உருவாக்குனார். ராபர்ட் ஹூக்கோட வேலை அது. அடுத்து பார்த்தீங்கன்னா நுண்ணோக்கிக்கு பக்கத்துல வரக்கூடிய அந்த வெளிச்சத்தை, நுண்ணோக்கி இந்த இடத்துல வச்சுட்டாரு, அது பக்கத்துல வரக்கூடிய அந்த வெளிச்சத்தை நீர் லென்ஸ், தண்ணியால் நிரப்பப்பட்ட அந்த பல்புல தண்ணியில போட்டு பாத்தீங்கன்னா லென்ஸ் மாதிரி இருக்கு பாருங்க, அந்த மாதிரி நீர் லென்ஸ் வச்சு குவிச்சு, அதாவது ஒளியை அந்த குவிச்சு நுண்ணோக்கிக்கு பக்கத்துல கீழே இருக்கக்கூடிய பொருள்ல அந்த வெளிச்சம் படுற மாதிரி வச்சிருக்காரு. அப்படி படும்பொழுது என்ன ஆகும், அந்த நுண்ணோக்கி மூலமா அந்த பொருளை பார்க்கும்போது என்னங்க, மிகப்பெரிய அதனுடைய சின்ன சின்ன என்ன சொல்றது, நுண்ணோக்கி மூலமா தெளிவா பார்க்க முடியும். அதனுடைய அந்த நுண்ணிய பகுதிகளை கூட நுண்ணோக்கி மூலமா ரொம்ப தெளிவா பார்க்க முடியும். சரிங்களா? இது ஒரு முக்கியமான விஷயம். ஒரு தடவை இவர் என்ன பண்ணிருப்பாரு, அந்த மரத்தகை, அதாவது ஒரு தடவை மரத்தக்கை, இப்ப மரம் ஒண்ணு எடுத்து அதே மாதிரி வச்சு பார்த்துக்காரு. இந்த நுண்ணோக்கில வச்சு பாக்குறப்ப அதுல இருக்கக்கூடிய சின்னதா ஒரே மாதிரியான அறைகள் இருக்கிறத இவர் பார்த்துக்காரு. ரூம்ஸ், சின்ன சின்ன ரூம் அதுல இந்த மரத்தக்கையில இருந்திருக்குது பார்த்துருக்காரு. இவருக்கு ஒரே ஆச்சரியம். சரி, ஏன்னா அது இன்னும் நிறைய பார்க்க ஆரம்பிக்கலான்ட்டு அப்புறம் வண்ணத்து பூச்சியோட இறகுகள், அப்புறம் தேனீக்களுடைய கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல பொருட்களை வந்து நுண்ணோக்கி வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாரு. அதன் அடிப்படையில 1665ல மைக்ரோகிராபியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு புக் அவரு எழுதியிருப்பார். அதுல வந்து மைக்ரோகிராபியா அப்படின்ற அந்த தன்னுடைய நூலை வந்து வெளியிட்டார். அதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, அதுலதான் முத முதல்ல செல் அப்படிங்கிற வார்த்தை, செல் அப்படின்ற அந்த வார்த்தை வந்து முத முதல்ல அந்த இதுலதான் அவர் பயன்படுத்தியிருக்கார். சொல் அப்படிங்கிற செல் அப்படிங்கிற சொல்லை பயன்படுத்தி திசுக்களுடைய அமைப்பை பத்தி விளக்கமா சொல்லியிருப்பாரு. திசுக்களுடைய அமைப்பு. இப்ப லத்தீன் மொழியில வந்து பாத்தீங்கன்னா செல்லுலா அப்படிங்கிறதுக்கு வந்து சிறிய அறை அப்படின்னு பொருள். செல்லுலா அப்படின்னா சிறிய அறை அப்படின்னு சொல்றது. செல்லை பத்தி படிக்கிறப்போ அது செல்லை பத்தி படிக்கக்கூடிய அந்த அறிவியல் பிரிவு வந்து பாத்தீங்கன்னா செல் உயிரியல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்ப செல்லோட அமைப்புன்னு சொல்லிட்டு நம்ம வரும்னு வச்சுக்கோங்க. இந்த செல்லோட அமைப்புல என்ன இருக்கு அப்படின்னா மூன்று பகுதிகள் இதுல சொல்லப்படுது. ஒண்ணு செல் சவ்வு, சைட்டோபிளாசம், உட்கரு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது செல்லை சுத்தி இருக்கக்கூடிய அந்த வெளி உரைக்கு வந்து அந்த வெளி உரையோட பேர் வந்து செல் சவ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் திரவ நிலையில இருக்கக்கூடிய லிக்விடு, திரவ நிலையில இருக்கக்கூடிய இதை வந்து சைட்டோபிளாசம் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் உட்கரு. இப்போ நம்ம உடம்புல வந்துட்டு இந்த கண்கள், இதயம், நுரையீரல் இந்த மாதிரியான உறுப்புகள் எப்படி தனித்தனியா நுட்பமான அதனுடைய தன்னுடைய வேலைகளை வந்து நுட்பமா செஞ்சுட்டு இருக்கோ, அதே மாதிரி ஒரு செல்லுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த வேலைகளை செய்யறதுக்காக இந்த செல்லுக்குள்ள பல உறுப்புகள் இருக்கு.
இதை செல் நுண்ணுறுப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது வந்து நம்ம இன்னும் பின்னாடி நம்ம நிறைய பார்க்க போறோம் அதை பத்தி. சரி, இப்ப இங்க என்ன பண்றோம்னா உடம்புல எந்த பகுதியில ஒரு செல்ல வந்து இருக்கோ, செல்லானது இருக்கோ, அதுக்கேத்த மாதிரி அந்த செல்லோட நுண்ணுறுப்புகள் அதோட சிறப்புத்தன்மைகளை அடைஞ்சு அந்த உறுப்போட நுட்பமான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சு. இப்ப கண்ணுன்னா பாக்குறது அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய செல்கள் வந்து பாக்குற வேலைகளை அதனுடைய சிறப்புத்தன்மைகளை அடைஞ்சு அந்த உறுப்போட நுட்பமான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருது. சரிங்களா? கண் அப்படின்னா காதுனா கேட்கக்கூடிய அந்த டிசபிள் கான்செப்ட் அங்க இருக்கிற செல்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி உடம்புல எந்த பகுதியில ஒரு செல்லானது இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அந்த செல்லோட அந்த நுண்ணுறுப்புகள் அதோட சிறப்புத்தன்மைகள் அடைஞ்சு அந்த நுண்ணுறுப்போட நுட்பமான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருது. சரிங்களா? ரைட். இப்போ செல்லுனுடைய அளவு, இப்ப இந்த இது ஒரு பக்கம் இருக்கு. இந்த செல்லின் அளவு பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த பாக்டீரியா நம்ம சொல்றோம். செல்கள் வந்து வேறுபட்ட அளவுகள்ல இருக்கு, நிறைய அளவுகள் இருக்கு. இதோட அளவு வந்து பாத்தீங்கன்னா மைக்ரோமீட்டர்ல இருந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு மீட்டர்ல ஆயிரத்துல ஒரு பகுதின்னு சொல்லக்கூடியது வந்து மைக்ரோமீட்டர்ல இருந்து சில சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேறுபடுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுவான தகவல் நம்ம புக்ல கொடுத்துருப்பாங்க. இப்போ இது பொதுவா ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால இதை வெறும் கண்ணால பார்க்க முடியாது இந்த செல்களை. சரிங்களா? இதை கூட்டு நுண்ணோக்கி வழியாக பெருசு பண்ணி வேணா பார்க்கலாம். இது ஒரு முக்கியமான தகவல். நெக்ஸ்ட், பாக்டீரியாக்கள் ரொம்ப சின்னது. பாக்டீரியாக்கள் ரொம்ப சின்னது. இங்க சொல்லக்கூடியது வந்து எவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்னா இது வந்து பாருங்க 0.1 இருந்து எம்எம் மில்லிமீட்டருங்க 0.5 மில்லிமீட்டர் வரைக்கும் அந்த பாக்டீரியாவுடைய சைஸ் இருக்கும். மைக்ரோமீட்டர் வரைக்கும். மைக்ரோமீட்டர்ன்றது மெயின் வச்சுக்கோங்க. எம்எம் அப்படி மில்லிமீட்டர் மைக்ரோமீட்டர்னு வச்சுக்கோங்க, அது இன்னும் சின்னது மைக்ரோமீட்டர். சரிங்களா? அதே சமயத்துல ஒரே செல்லாலான நெருப்பு கோழியுடைய முட்டை கூட பாத்தீங்கன்னா 170 mm சொல்லலாம். 170 170 170 mm விட்டம் கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரு. இது வந்து நம்ம வெறும் கண்ணால பார்க்கலாம். நெருப்பு கோழி இது வந்து நம்ம வெறும் கண்களாலேயே பார்க்கலாம். பட் பாக்டீரியா மாதிரி ரொம்ப சின்னதா இருக்கிறத வந்துட்டு நுண்ணோக்கி தான் நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நரம்பு செல்லு தான் ரொம்ப நீளமான செல்லாக சொல்லப்படுது. அதனால நரம்பு செல். சரிங்களா? இப்போ மனிதனுடைய செல் இருக்கு இல்லைங்களா, செல்லோட அளவுக்கும் உயிரினத்தோட அளவுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா யானையோட செல்லுக்கும் சுண்டெலியோட செல்லை விட பெருசா இருக்குன்னு அவசியம் எல்லாம் கிடையாது. செல்கள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அதனுடைய இதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சைஸ் டிஃபர் ஆகும், அவ்வளவுதான். செல்களோட எண்ணிக்கை உயிரினத்துக்கும் உயிரினம் மாறுபடும் அப்படின்ற ஒரு தகவல் வச்சுக்கோங்க. உயிரினங்கள் ஒரு செல் கொண்ட ஒரு செல் உயிரினமா இருக்கலாம், அல்லது பல செல்கள் கொண்ட, அதாவது 100ல இருந்து மில்லியன், என்ன சொல்றது, மில்லியன் எண்ணிக்கையில பல செல்கள் கொண்ட பல செல் உயிரினங்களாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறது ஒண்ணு மைண்ட்ல வச்சுக்கோங்க. பாக்டீரியா, அமீபா, கிளாம்டோமோனஸ், ஈஸ்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு செல் உயிரினத்துக்கு எடுத்துக்காட்டா சொல்லலாம். அடிக்கடி எக்ஸாம்பிள் கேட்கறது இதுதான். பாக்டீரியா, அமீபா, கிளாம்டோமோனஸ், ஈஸ்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு செல் உயிரினத்துக்கு உண்டான உதாரணங்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பல செல் உயிரினத்துக்கு உதாரணமா சொல்லப்படுறது பாத்தீங்கன்னா ஸ்பைரோகரா, மாமரம், மனிதன், இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா பல செல் உயிரினங்களுக்கு உதாரணமா சொல்லப்படுது. தோராயமா மனித உடம்புல இருக்கக்கூடிய செல்லுடைய எண்ணிக்கை பாத்தீங்கன்னா 3.7 × 10⁻¹³, சைபர் போட்டுக்கோங்க.
சரிங்களா? தோராயமா மனித உடம்புல இருக்கக்கூடிய செல்லோட எண்ணிக்கை அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ செல்லோட வகைகள் இரண்டு வகை என்ன? புரோகோரியட்டிக், தெளிவற்ற உட்கரு, தெளிவான உட்கரு கொண்ட யூகோரியட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு வகைகள் இருக்கு. அதாவது தெளிவற்ற உட்கரு கொண்டது புரோகோரியட்டிக், தெளிவான உட்கரு கொண்டது யூகேரியாட்டிக் அப்படின்ற செல்கள் நம்ம வச்சுக்கோங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா புரோகோரியாட்டிக் அப்படிங்கிறத நம்ம பார்க்க ஆரம்பிச்சலாம். இதுல என்ன நம்ம இந்த புரோகோரியாட்டிக் வந்து நம்ம படிக்க போறோம் அப்படின்னா, பாக்டீரியா மாதிரியான ஒரு செல் நுண்ணுயிர்கள்ல புரோகேரியாட்டிக் செல்கள் காணப்படுது. இது ஒரு மெயின்ல வச்சுக்கோங்க. இதுல தெளிவான உட்கரு இருக்காது. இதோட உட்கரு பார்த்தீங்கன்னா நியூக்ளியாய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நியூக்ளியாய்டு, இதனுடைய உட்கரு பார்த்தீங்கன்னா நியூக்ளியாய்டுன்னு சொல்லப்படுது. ஏன்னா தெளிவில்லாம இருக்கும். இந்த செல்களோட நுண்ணுறுப்புகளை சுத்தி சவ்வுகள் இருக்காது, சவ்வுகள் இருக்காது. அதனால வந்து சொல்லுவோம், இந்த பூமியில முத முதல்ல உருவான சொல், சொல் அல்ல செல், முதல் முதலில் உருவான செல் புரோகேரியாட்டிக் செல் தான். இது வந்து என்னுடைய சைஸ் பாத்தீங்க அப்படின்னா 0.00 பாருங்க, 0.003 மைக்ரோமீட்டர்ல இருந்து 2 மைக்ரோமீட்டர் வரைக்கும், புரியுங்களா? அந்த வரையிலான விட்டம் இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா எக்ஸரிசியா கோலை பாக்டீரியா அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸரிசியா கோலை பாக்டீரியா, இது வந்து எக்ஸாம்பிள் சொல்லுவோம். நெக்ஸ்ட் பாருங்க, யூகோரியட்டிக் செல்கள் இருந்து நம்ம எடுத்துக்கூடிய சில பாயிண்ட்ஸ் பாத்தீங்கன்னா தெளிவான உட்கரு இருக்கிற செல்கள் யூகோரியட்டிக் செல்கள்னு சொல்லப்படுது. இது புரோகேரியாட்டிக் செல்களை விட அளவுல பெருசா இருக்கும். இது சவ்வுனால சூழப்பட்ட நுண் உறுப்புகள் இருக்கும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா தாவர செல்கள் சொல்லலாம், விலங்கு செல்கள் சொல்லலாம், பெரும்பாலான பூஞ்சைகள்லையும் ஆல்காக்கள்லையும் சொல்லலாம். சரிங்களா? புரோகேரியாட்டிக் செல்லுக்கும் யூகேரியாட்டிக் செல்லுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சில வித்தியாசங்கள் எடுத்தோம்னா, புரோகேரியாட்டிக் செல் வந்து 1ல இருந்து 2 மைக்ரான் விட்டம் கொண்டது புரோகேரியாட்டிக் செல் அப்படின்னு சொல்லுவோம். யூகேரியாட்டிக் செல் பாத்தீங்கன்னா 10ல இருந்து 100 மைக்ரான் விட்டம் கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரெண்டாவதா பாத்தீங்கன்னா புரோகேரியாட்டிக் செல்லுல நியூக்ளியஸ் காணப்படுவது இல்லை. நியூக்ளியலஸ், புரோகேரியாட்டிக் செல்ல நியூக்ளியலஸ் காணப்படுவது இல்லை. ஆனா யூகேரியாட்டிக் செல் வந்து நியூக்ளியஸ் காணப்படும். இதையும் மேலே வச்சுக்கோங்க. தாவரங்கள், விலங்குகள், பல செல் உயிர்கள்னு சொல்லப்பட்டாலும் கூட இதோட செல்கள் யூகேரியாட்டிக் செல்கள் தான் சொல்லுவோம். சரிங்களா? ரைட். இப்ப தாவர செல்லோட முக்கிய பண்புகள் என்ன? தாவர செல்லுடைய முக்கிய பண்புகள் பாத்தீங்க அப்படின்னா, தாவர செல்கள் விலங்கு செல்களை விட அளவுல பெருசாகவும் கடினமாகவும் இருக்கும். இது ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. தாவர செல்கள் அதை சுத்தி என்ன சொல்றது, வெளிப்புறத்துல வந்து பாத்தீங்கன்னா செல் சுவர், அதனை எடுத்து செல் சவ்வு வச்சிருக்கும் தாவர செல்ல. தாவர செல்கள்ல பசுங்கணிகங்கள் இருக்கும். பசுங்கணிகங்களுடைய வேலை என்ன அப்படின்னு பிளஸ் ஒன் பிளஸ் டூல இன்னும் பெரிய அளவுக்கு இருக்கு. அது எப்படி கார்போஹைட்ரேட் அது உற்பத்தி பண்ணிக்கிறது, தனக்கு தேவையான உணவை எப்படி தயாரிச்சுக்கிறது சூரிய ஒளியிலிருந்து, இந்த மாதிரி விஷயங்கள். அந்த பசுங்கணிகங்கள்னே தனியா ஒரு டாபிக் இருக்கு, நம்ம தனியாவே பார்ப்போம் முழுமையா. அதுல பச்சைன்ற நிறமி தாவரத்துக்கு அதோட உணவு, தனக்கு தேவையான உணவு வந்து அதை தயாரிச்சு கொடுக்கும் பசுங்கணிகங்கள். Very very important. இப்போ நுண் குமிழ்கள் இதுல காணப்படும், ஆனால் சென்ட்ரியோல்கள் இல்லை. சரிங்களா? அடுத்து விலங்கு செல்லோட முக்கிய பண்புகள் பாத்தீங்கன்னா, விலங்கு செல்கள் தாவர செல்களை விட அளவுல சின்னது, விலங்கு செல்கள் கடினத்தன்மை அற்றவை. சரிங்களா? விலங்கு செல்களை சுத்தி செல் சவ்வு இருக்கும், ஆனால் செல் சுவர் இல்லை.
செல் சுவர் இல்லை. சரி, இப்போ விலங்கு செல்லுல பசுங்கணிகள் காணப்படுவதில்லை. இது நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா இது வந்து பாத்தீங்கன்னா சிறிய நுண்குமிழ்கள் கொண்டதாக இருக்கும். விலங்கு செல்கள்ல சென்ட்ரியோல்கள் இருக்கும். இப்போ செல்லோட நுண் உறுப்புகள் முழுமையாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? ஏன்னா அது இருக்கக்கூடிய சில டிஃப்ரெண்ட் ஒரு 2-3 மட்டும் தான். ஏன்னா முன்னதான் அதுல எக்ஸாம்ல கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ மேக்சிமம் கேள்வி கேட்கறது இல்லை, அதனால நம்ம அதுல இருந்து ஜம்ப் ஆயிட்டோம். இந்த நுண் உறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம இதை அடிக்கடி நம்ம ஆறாவதுல இருந்தே இந்த படத்தை போட்டு பாகங்கள் வரைந்து உட்காந்து நம்ம மார்க் வாங்கிட்டு இருந்திருப்போம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே வளவல நான் சொல்ல போறதில்ல, இம்பார்ட்டண்டா ஒரு சிலது மட்டும் நான் சொல்லிட்டேன். செல் சுவர் முதல்ல இம்பார்ட்டண்டா சொல்லக்கூடியது வந்து செல் சுவர் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். செல் சுவர் இதை பாருங்க, செல்லை சுற்றி இருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து செல் சுவர்னு சொல்லப்படுது. செல் சுவர் இதனுடைய அதாவது என்ன சொல், செல் சுவர் இதனுடைய முக்கிய பணிகளை பார்த்தீங்கன்னா இந்த செல்லை வந்து பாதுகாப்பு பண்றது, பாதுகாத்து அதை சேஃபா வச்சுக்கிறது வந்து அந்த செல் சுவருடைய வேலை. செல்லிற்கு உறுதி மற்றும் வலிமையை தருவது செல் சுவர். இதோட சிறப்பு பேர் பார்த்தீங்கன்னா தாங்குபவர் அல்லது பாதுகாப்பாளர். இந்த செல் சுவருடைய முக்கிய பணி தாங்குபவர், வச்சு தாங்குறவர் இந்த செல்லையே அல்லது அதை பாதுகாப்பாளர் அப்படின்னு பாதுகாப்பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. செல் சவ்வு நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஏரியா வந்து செல் சவ்வு சொல்லுவோம். செல்லுக்கு பாதுகாப்பு தருது, செல்லோட போக்குவரத்துக்கு உதவுது. இதோட சிறப்பு பேர் வந்து செல்லின் கதவு அப்படின்னு சொல்லுவாங்க, செல் சவ்வு. நெக்ஸ்ட் பாருங்க சைட்டோபிளாசம். இந்த சைட்டோபிளாசத்துலன்றது வந்து என்ன இங்க இருக்குது பாருங்க. இந்த சைட்டோபிளாசத்துல வந்து பாத்தீங்கன்னா நீர் அல்லது ஜெல்லி மாதிரியான அந்த செல்லுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நகரக்கூடிய பகுதி ஜெல்லி மாதிரி இருக்கும். இதோட சிறப்பு பெயர் செல்லின் நகரும் பகுதி. சைட்டோபிளாசம் வந்து செல்லின் நகரும் பகுதி. நான் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் இருக்கக்கூடிய முக்கியமான கண்டென்ட் மட்டும் சொல்றேன். ஒவ்வொரு வரிசை நம்ம நிறைய பார்க்கலாம். மைட்டோகாண்ட்ரியா செல்லின் ஆற்றல் மையம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏரியா வந்து நம்ம என்ன, இந்த செல்லிற்கு தேவையான அதிக சக்தியை உருவாக்கி தரக்கூடிய ஃபேக்டரி இவர் தான். இவருடைய சிறப்பு பேர் பார்த்தீங்கன்னா செல்லின் ஆற்றல் மையம். நெக்ஸ்ட் பசுங்கணிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏரியா. இந்த பசுங்கணிகம் இந்த தாவர செல்லுக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா பசுங்கணிகத்துல வந்து இதுல பச்சையம் அப்படிங்கிற நிறம் இருக்கு. அதனால இந்த சூரிய ஒளியை ஈர்த்து ஒளிச்சேர்க்கை மூலமாக இதுக்கு தேவையான உணவை தயாரிச்சு கொடுக்கக்கூடிய முக்கியமான ஆள் இவர் தான். பசுங்கணிகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் இதோட சிறப்பு பேர், இவருடைய சிறப்பு பேர் பார்த்தீங்கன்னா செல்லின் உணவு தொழிற்சாலை. இதுக்கு சாப்பாடு தரக்கூடிய ஃபேக்டரி இதுதான். அதனால செல்லின் உணவு தொழிற்சாலை இதுதான். நுண்குமிழிகள் அப்படின்னு படிப்போம். இது வந்து உணவு, நீர், வேதிப்பொருள்கள் வந்து சேமிச்சு வைக்கிறது. இதோட சிறப்பு பேர் பார்த்தீங்கன்னா சேமிப்பு கிடங்கு. சேமிப்பு கிடங்குன்னு சொல்றது வந்து நுண்குமிழிகள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உட்கரு, நியூக்ளியஸ். உட்கரு தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த நியூக்ளியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய, நியூக்ளியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செல்லின் அதாவது மூளையாக செயல்படுறது வந்து இந்த உட்கரு தான். செல்லோட அனைத்து செயல்களையும் ஒருங்கிணைச்சு கட்டுப்படுத்தக்கூடிய ஆள் இவர் தான். இதோட சிறப்பு பேர் செல்லின் கட்டுப்பாட்டு மையம். சரிங்களா? இதுதான் எக்ஸாம் பாயிண்ட் இருக்குது. அது உட்கருகள் வந்து பாத்தீங்கன்னா இதுல என்னன்னா நியூக்ளியஸ் உரைன்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. இதுல சொல்லுவோம். நியூக்ளியஸை சுத்தி அமைஞ்சு இருக்கக்கூடிய இதை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு பகுதின்னு சொல்லுவோம். நியூக்ளியஸோட உள்ளேயும் வெளியும் பொருட்களை அனுப்புது. இதோட சிறப்பு பேர் உட்கரு வாயில் அல்லது உட்கரு கதவு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரைட். இந்த தாவர செல், விலங்கு செல் இருக்கக்கூடிய எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் இருக்கக்கூடிய சில பாயிண்ட்ஸுங்களை மட்டும் இதை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்னும் அடுத்தடுத்த கிளாஸஸ்ல வந்து சயின்ஸ் கிளாஸஸ் நிறைய வர ஆரம்பிச்சு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திப்போம். Thank you.